Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நடிகை திரிஷா தமிழில் பண்ண படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. மொத்தம் தமிழில் எத்தனை படங்கள் இதுவரை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி சினிமா பற்றிய தகவலை தெரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1999இல் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தன்னோட 16வது வயசில் ஜோடி படத்தில் ஒரு சின்ன, அதாவது சிம்ரனுக்கு, நடிகை சிம்ரனுக்கு ஒரு ஃப்ரெண்டாக வந்து காலேஜ் ஃப்ரெண்டாக வந்து நடிச்சிருக்கிறாங்க. அதுதான் அவருடைய திரையில் தெரிஞ்ச ஃபஸ்ட்டு அவருடைய முகம். ஓகே, ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா 2002ஆம் ஆண்டு 19வது வயசில் மௌனம் பேசியதே படம் மூலமாக ரெண்டாவது முறையாக தமிழில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து சூரியன் வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 20வது வயசில் மனசெல்லாம் அப்படிங்கிற படம் மூலமாக மூணாவது முறையாக தமிழில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் ஸ்ரீகாந்த் தான் ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. நாலாவது படம் பார்த்திங்கன்னா 2003ஆம் ஆண்டு 20வது வயசில் சாமி படம் மூலமாக விக்ரம் கூட ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. அஞ்சாவது படம் பார்த்திங்கன்னா அதே வருஷம் 2003ஆம் ஆண்டு 20வது வயசில் லேசா லேசா படம் மூலமாக சாம் கூட ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. ஆறாவது படம் 2003ஆம் ஆண்டு 20வது வயசில் அலை படம் மூலமாக சிம்பு கூட ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. ஏழாவது படம் 2003ஆம் ஆண்டு 20வது வயசில் எனக்கு 20 உனக்கு 18 தருண் கூட ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. எட்டாவது படம் பார்த்திங்கன்னா 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 21வது வயசில் கில்லி படம் மூலமாக விஜய்க்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க ஃபஸ்ட்டு. ஒன்பதாவது படம் பார்த்திங்கன்னா 2005ஆம் ஆண்டு 22வது வயசில் திருப்பாச்சி படம் மூலமாக விஜய்க்கு ரெண்டாவது முறையாக ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. பத்தாவது படம் 2005ஆம் ஆண்டு 22வது வயசில் ஜி படம் மூலமாக அஜித்குமாருக்கு ஃபஸ்ட்டு ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 11வது படம் 2005ஆம் ஆண்டு 22வது வயசில் 6 படம் மூலமாக சூர்யாவுக்கு ரெண்டாவது முறையாக ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 12வது படம் பார்த்திங்கன்னா 2006ஆம் ஆண்டு 23வது வயசில் ஆதி படம் மூலமாக விஜய்க்கு ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 13வது படம் பார்த்திங்கன்னா 2006ஆம் ஆண்டு 23வது வயசில் எனக்கும் உனக்கும் எனக்கும் சம்திங் சம்திங் படம் தாங்க, ஜெயம் ரவி கூட ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 14வது படம் 2007ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா 24வது வயசில் கிரீடம் படம் மூலமாக அஜித்குமாருக்கு ரெண்டாவது படமாக ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. அப்புறம் 15வது படம் பார்த்திங்கன்னா 2008ஆம் ஆண்டு 25வது வயசில் பீமா படம் மூலமாக விக்ரமுக்கு ரெண்டாவது முறையாக ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 16வது படம் 2008ஆம் ஆண்டு 25வது வயசில் வெள்ளித்திரை அப்படிங்கிற படம் மூலமாக பிருத்திவிராஜ் கூட அதை ஹிம்செல்ஃபாக நடிச்சிருக்காங்க, நடிகையாகவே நடிச்சிருக்கிறாங்க. 17வது படம் 2008ஆம் ஆண்டு 25வது வயசில் குருவி படம் மூலமாக விஜய்க்கு ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 18வது படம் 2008ஆம் ஆண்டு 25வது வயசில் அபியும் நானும் படம் மூலமாக கணேஷ் வெங்கடராமன் அப்படிங்கிற கேரக்டர் கூட ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா பிரகாஷ்ராஜ் வந்து அப்பாவை நடிச்சிருப்பாங்க. ரொம்ப சூப்பர் ஹிட் படங்க. அதுக்கடுத்த படம் 19வது படம் பார்த்திங்கன்னா 2009ஆம் ஆண்டு 26வது வயசில் சர்வம் அப்படிங்கிற படம் மூலமாக ஆர்யா கூட ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 20வது படம் 2010ஆம் ஆண்டு 27வது வயசில் விண்ணை தாண்டி வருவாயா அப்படிங்கிற படம் மூலமாக சிம்பு கூட திரும்ப ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 21வது படம் பார்த்திங்கன்னா 2010ஆம் ஆண்டு 27வது வயசில் மன்மத அம்பு படம் மூலமாக கமலஹாசனுக்கு அந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 22வது 2011வது வருஷம் 28 வயசில் மங்காத்த படம் மூலமாக அஜித்துக்கு திரும்பவும் ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 23வது படம் 2013வது வருஷத்தில் 30வது வயசில் சர்வம் படம் மூலமாக விஷாலுக்கு ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 24வது வயசில் 2013ஆம் ஆண்டு 30வது வயசில் என்றென்றும் புன்னகை அப்படிங்கிற படம் மூலமாக ஜீவாக்கு ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 25வது படம் 2015ஆம் ஆண்டு 32வது வயசில் என்னை அறிந்தால் படம் மூலமாக அஜித்துக்கு ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 26வது படம் 2015ஆம் ஆண்டு 32வது வயசில் சகலகலா வல்லவன் அப்பா டக்கர் அந்த படம் மூலமாக ஜெயம் ரவிக்கு திரும்பவும் ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 27வது வயசில் 2015ஆம் ஆண்டு 32வது வயசில் தூங்காவனம் அப்படிங்கிற படம் மூலமாக கமலுக்கு திரும்பவும் ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 28வது வயசில் 2015ஆம் ஆண்டு 32வது வயசில் பூலோகம் அப்படிங்கிற படம் மூலமாக ஜெயம் ரவிக்கு மூணாவது முறையாக ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 29வது படம் 2016ஆம் ஆண்டு 33 வயசில் அரண்மனை 2 படம் மூலமாக சித்தார்த்துக்கு ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க ரெண்டாவது முறையாக. 30வது படம் 2016ஆம் ஆண்டு 33 வயசில் நாயகி படம் மூலமாக கணேஷ் வெங்கடராமனுக்கு ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 31வது படம் பார்த்திங்கன்னா 2016ஆம் ஆண்டு 33 வயசில் கொடி படம் மூலமாக தனுஷுக்கு ஒரே ஒரு முறை தாங்க ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 32வது படம் 2018ஆம் ஆண்டு 35வது வயசில் மோகினி அப்படிங்கிற படம் மூலமாக நடிச்சிருக்கிறாங்க. 33வது படம் பார்த்திங்கன்னா 2018 35 வயசில் 96 அப்படிங்கிற படம் மூலமாக விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக சேர்ந்துருக்கிறாங்க. 34வது படமாக 2019ஆம் ஆண்டு 36 வயசில் பேட்டை படம் மூலமாக ரஜினிகாந்துக்கு ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. 35வது படம் பார்த்திங்கன்னா 2021ஆம் ஆண்டு 38வது வயசில் பரமபத விளையாட்டு அப்படிங்கிற படமில் நடிச்சிருக்கிறாங்க. 36வது படம் பார்த்திங்கன்னா 2004 வந்து 21 வயசில் ஆயுத எழுத்து படம் மூலமாக சித்தார்த்துக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. ஆக்சுவலாக இது தெலுங்குலேயும் வந்ததுனால இது வந்து 2004 இடம்பெற்றிருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 37வது படம் 2022வது வருஷத்தில் 29வது வயசில் ராங்கி அப்படிங்கிற படம் பண்ணியிருக்கிறாங்க. 38வது படம் பார்த்திங்கன்னா 2022ஆம் ஆண்டு வந்து தன்னுடைய 39வது வயசில் பொன்னியின் செல்வன் 1 அப்படிங்கிற படத்தில் கார்த்திகோட ஜோடி சேர்ந்திருக்காங்க. அதுக்கடுத்த படம் பார்த்திங்கன்னா 39வது 2023 அதே சேம் படம் தாங்க. 40வது வயசில் பொன்னியின் செல்வன் 2 பார்ட் 2 வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இதுவும் கார்த்திகோட ஜோடி சேர்ந்திருக்காங்க. 40வது படம் பார்த்திங்கன்னா 2023ஆம் ஆண்டு the road அப்படிங்கிற படம் நடிச்சிருக்கிறாங்க. 41வது படம் பார்த்திங்கன்னா 2023ஆம் ஆண்டு 40வது வயசில் லியோ படம் மூலமாக விஜய் கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க அஞ்சாவது முறையாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 42வது படம் பார்த்தீங்கன்னா 2020ஆம் ஆண்டு 37 வயசில் கார்த்திக் டயல் செய்த என் சிம்பு கூட ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 43வது படம் பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு 41வது வயசில் விடாமுயற்சிங்கிற படத்தில் அஜித் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலைங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா திரிஷாவும் வந்து தமிழில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் திரிஷா தமிழில் 43 படங்கள் இதுவரை நடிச்சிருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த கதாநாயகனை விட பெஸ்ட் ஜோடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சினிமா பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கிட்டு Kallidaikurichi சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.